நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பிஎம் கிசான் பயனாளர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஒரு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பணம் தவணை முறையில் விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மூன்று முறையாக பிரித்து வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை பதினேழு தவணை தொகைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பதினெட்டாவது தவணை தொகை குறித்த முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் கடைசி வாரம் அல்லது செப்டம்பர் முதல் வாரத்தில் விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் பதினெட்டாவது தவணை தொகை வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தவணையுடன் சேர்த்து நிலுவையில் உள்ள தவணை பணத்துடன் ஆறாயிரம் ரூபாய் டெபாசிட் செய்யப்பட இருக்கிறது. இருப்பினும் சில தகுதி வாய்ந்த விவசாயிகள் பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் பணத்தை பெற முடியாமல் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் கேஒய்சி சரியாக நிரப்பப்படாததுதான். மேலும் தகுதி வாய்ந்த விவசாயிகள் அனைவரும் உடனடியாக கேஒய்சி செயல்பாட்டை முடிக்க வேண்டும். அதன் பிறகு அவர்களுடைய வங்கிக் கணக்கில் பணம் ஏறும். மேலும் இதனை சரி செய்யும் நோக்கில் சிறப்பு முகாம்கள் நடத்துவதற்கு மத்திய அரசு உத்தரவிட்டிருப்பதாக புதிய தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா பிஎம் கிசான் திட்டத்துடைய பதினெட்டாவது தவணை தொகை ரூபாய் இரண்டாயிரம் ஆனது தகுதியுள்ள விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரக்கூடிய ஆகஸ்ட் கடைசி வாரம் அல்லது செப்டம்பர் முதல் வாரத்தில் வரவு வைக்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த கிசான் திட்டத்தின் மூலமாக பணம் பெறலையோ அவங்க அவங்களுடைய கேஒய்சியை அப்டேட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்டேட் பண்றவங்களுக்கு மட்டும்தான் பிஎம் கிசான் திட்டத்தின் மூலமாக வழங்கக்கூடிய தவணை பணமானது வங்கியில் வரவு வைக்கப்படுகிறது. இதற்காக சிறப்பு முகாம்கள் நடத்துவதற்கும் மத்திய அரசு உத்தரவிட்டிருப்பதாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.